Hello everyone, welcome level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு ப்ரௌசிங் சென்டரோ அல்லது மற்றவங்கள்ட்ட கொடுத்தோ நீங்கள் எங்கேயுமே போகாமல், ஸோ உங்களோட புல எண் அல்லது பெயர் வாரியாக, அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பட்டா எண் தெரிஞ்சிருந்தாலும் ஈஸியாக வந்து வீட்டில் இருந்தபடியே ஒரே நிமிஷத்தில் பட்டாவை நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பட்டாவை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக எப்படி பட்டாவை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பட்டா அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் மிக முக்கியமாக கேட்கக்கூடிய ஒரு ஆவணம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் பத்திரமே வச்சுருந்தாலும் கம்பல்சரி பட்டா கேட்பாங்க. ஸோ நம்ம பட்டா வச்சுருந்தா பத்திரமே ரிஜிஸ்டர் பண்ணோம். பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டா அப்படிங்கிறது அதோட வேல்யூவே தனி தான். ஸோ இப்போது கவர்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆவாஸ் யோஜனா திட்டமாக இருக்கட்டும், இப்போ இங்கே கலைஞர் கனவு இல்ல திட்டம், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய திட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக கேட்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டா. இந்த பட்டா வச்சுருந்தீங்க அப்படின்னாலே போதும், கம்பல்சரி உங்களுக்கு கவர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய இலவச வீடு எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ முதல் ப்ராசஸே பார்த்தீங்க அப்படின்னா பட்டா இருக்கான்னு தான் கேட்பாங்க. ஸோ இந்த பட்டாவை நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக எடுக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து காசெல்லாம் கொடுத்து வெளியே ப்ரௌசிங் சென்டரோ அல்லது இசேவை மையமோ அந்த மாதிரி இடத்துல தான் கொடுத்து எடுப்பாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடி எப்படி, அதாவது நம்ம மொபைல் மூலமாகவே எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். சில ஆப்ஷன்ஸ்லாம் வந்து இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், நிறைய பேர்த்துக்கு தெரியும். பட் தெரியாதவங்க நிறைய இருப்பாங்க. ஸோ இந்த பட்டா எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களோட மாவட்டம், அந்த மாவட்டம் எந்த மாவட்டமோ அதை கொடுத்துருக்கேன். நான் டைரெக்டான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிங்கனாலே இந்த பேஜுக்கு வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ உங்களோட மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ நான் இப்போ என்னோடய மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய வட்டம். ஸோ எந்த வட்டமோ அந்த வட்டம் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிராமம். கிராமம் வந்து நான் இப்போ செலக்ட் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கிராமம் எந்த கிராமமோ அந்த கிராமம் செலக்ட் பண்ணிங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பட்டா அல்லது சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். நம்ம பட்டா எண் வச்சு எடுக்கலாம், புல எண் வச்சு எடுக்கலாம், அதாவது survey number இதெல்லாம் வச்சு எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெயர் வாரியாக தேடல், உங்களோட பெயர் வச்சு நீங்கள் தேடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நில வகை, இது இப்போ கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ ஊரகம் ரூரலாக இருக்கலாம் அல்லது நத்தமாக இருக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க, நத்தம் அப்படின்னு சொல்லிட்டு, ஊரகம் அண்ட் நத்தம். ஸோ நீங்கள் அதை பார்த்துங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பட்டா நம்பரே நான் டைரெக்டாக என்டர் பண்ணிடுறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட பட்டா நம்பர் இல்லை, பட்டா வந்து எங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட புல எண், அதாவது சர்வே நம்பரை வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பெயர் வாரியாக வந்து நீங்கள் தேடி எடுக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ பட்டா எண் கொடுத்துட்றேன். பட்டா எண் கொடுத்துட்டு ஊரகமாக நத்தமா அப்படின்னு கேட்குது. நீங்கள் நத்தம்னா நத்தம் கொடுங்க, ஊரகம்னா ஊரம் கொடுங்க. நான் இப்போ ஊரகம் கொடுத்துட்றேன். ஊரகம் கொடுத்துட்டு அடுத்து என்னோடய பட்டா நம்பர், பட்டா நம்பரை நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ பட்டா நம்பரை என்டர் பண்ணிட்டு இங்கே அங்கீகார மதிப்பை உள்ளிடவும் அப்படின்னு இருக்குது. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சாவை நீங்கள் அப்படியே டைரெக்டாக என்டர் பண்ணிடுங்க. எல்லாமே கேப்ஸில் இருக்கும் இங்கிலீஷில். ஸோ நீங்கள் அதை அப்படியே டைரெக்டாக என்டர் பண்ணிடுங்க.
என்டர் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வந்து சமர்ப்பிக்க அப்படின்னு இருக்கும். ஸோ நான் இப்போ என்டர் பண்ணிட்டேன், சமர்ப்பி அப்படின்னு இருக்கும். நான் சமர்ப்பி கொடுத்துட்றேன். இப்போ சமர்ப்பி கொடுத்துமே பார்த்தீங்கன்னா எனக்கு பட்டா வந்து வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நில உரிமை ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு செக்ஷன் நம்பர்லாம் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாவட்டம், வருவாய் கிராமம், வட்டம் இதெல்லாம் இருக்கும். நம்மளோட பட்டா நம்பர் இருக்கும், உரிமையாளர் பெயர், ஸோ புல எண், உட்பிரிவு எண், புஞ்சை நிலம் எவ்வளோ, ஸோ இதெல்லாம் இருக்கும். நஞ்சை நிலமா, மற்றவை, குறிப்புரைகள், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த பார்கோடை வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்ட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் இதை பிரிண்ட் கொடுத்து ஸோ நீங்கள் வந்து எந்த யூசேஜுக்கு வேணாலும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் பட்டா அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த பட்டாவை நம்ம எப்படி ஒரு ஒரே நிமிஷத்தில் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது வீட்டில் இருந்தபடியே அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.